இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் ஆயிரத்தி ஏழாவது பொறிச்சொல் கடை. கடை கடை எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் கடைகள் இருக்கின்றன. அதற்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். ஒவ்வொரு சில சில பேர் உள்ள கடைகளில்தான் அந்தந்த சாமான்கள் பொருட்களை வேண்டலாம். கடைகளை அங்காடிகள் என்றும் சொல்லலாம். கடை, இந்த கடைக்கு அதாவது அகதாரி அக அகராதி சொல்லாக அற்பம், இடம், கீழ், பக்கம், முடிவு, வழி, வாயில், காம்பு, இழுக்கு இவையெல்லாம் இந்த அகராதி சொல்லாக வருகிறது. கீழ் அதாவது நிலத்துக்கு கீழாக பல பல கனிமங்கள் எல்லாம் இருக்கின்றது நிலத்துக்கு கீழே. பகலில் பேசு, இரவில் அக்கம் பகலில் அக்கம் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே என்று சொல்லுவார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு காலம் வரும். யாருக்கும் முடிவில்லாமல் இராது. வழி வழி தெரியாமல் எத்தனை பேர் போய்கொண்டிருக்கிறார்கள். வாயில் இல்லாத இடங்களில் நாங்கள் உள்ளே செல்ல முடியாது. எல்லாவற்றுக்கும் ஒரு வாயில் இருக்கணும். ஒரு போத்தலுக்கு ஒரு வாயில் இருந்தால் தான் அதன் உள்ளே பொருட்களை போடலாம். பூக்களுக்கு காம்புகள் இருக்கும். இழுக்கு, ஒருவர் செய்த தீய செயல்களினால் அவர்கள் குடும்பத்துக்கு ஒரு இழுக்கான பெயர், இழுக்கானதாக மற்றவர்கள் அவர்களை நினைத்து கொள்ளுவார்கள். இடம், ஒவ்வொரு இடமாக நாங்கள் சென்று பார்த்தாலும் கூட, ஆனால் ஒரு நாளும் சென்று எல்லா இடங்களையும் பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.